நீ எடுக்கும் சின்ன நல்ல செயலே என் ஆசீர்வாதத்தின் பெரிய கதவைத் திறக்கும். என் பிள்ளையே, இந்த ஒரு உண்மையை உன் இதயத்தின் ஆழத்தில் பதியவிடு. உலகம் பெரிய செயல்களையே கவனித்தாலும் என் கண்களில் ஒளிர்வது நீ செய்யும் அன்புள்ள சிறிய செயல்கள். ஒரு துளி நீர் எவ்வாறு காலப்போக்கில் பெருநதியாக மாறுகின்றதோ, அதேபோல் நீ சிந்தும் அன்பின் துளி உன் வாழ்வில் பெரும் அருளாக விரிகிறது. நீ செய்யும் சின்ன நற்கருணை கூட என் சந்நிதியிலே நறுமணமாய் எழுகிறது. அதை அங்கு தெய்வீக சக்திகள் கேட்டு மகிழ்கின்றன. நீ இன்று உன் உள்ளத்தில் அலைபாயும் சந்தேகங்களால் நிறைந்திருக்கிறாய். என் வாழ்க்கை மாற்றமடைவதா? என்னிடம் நல்லது எப்பொழுது வரும்? நான் வேண்டிக் கொண்டதற்கு பதில் எப்பொழுது என்று உன் மனம் சோர்ந்து கிடக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, நீ இப்போது காண முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையின் அடித்தளம் வலுவாக அமைக்கப்படுகிறது. ஒரு மரம் வேர்களை பிடிக்கும் காலத்தில் அது வெளியில் எதையும் காட்டாது. ஆனால் உள்ளே அது பலம் சேர்க்கிறது. அப்படியே உன் வாழ்க்கையும் நான் அமைக்கிறேன். நீ உன் நெஞ்சில் வைத்திருக்கும் விருப்பங்கள் அனைத்தையும் நான் கேட்டு வைத்திருக்கிறேன். நீ என்னிடம் சொல்லாதவைகளையும் உன் உள்ளத்தில் மிதக்கும் நிசப்தங்களாக நான் உணர்கிறேன். நீ யாருக்கும் விளக்க முடியாத வேதனைகளையும் நான் புரிந்து கொள்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்துக்கு நீயே செல்ல முடியாத தருணங்களில் கூட நான் அங்கு நடந்து செல்கிறேன். நீ நினைப்பது போல நான் உனக்கு பதில் அளிக்காததில்லை. நீ தயாராக வேண்டிய இடங்களில் நான் உன்னை தயார் செய்கிறேன். நீ கேட்டதற்கு உடனே கொடுத்தால் அந்த புனித பரிசை நீ மதிப்படையாமல் விடுவாய். ஆகவே நான் தரும் ஆசீர்வாதம் எப்போதும் சரியான நேரத்தில் மட்டுமே உதயமாகும். நீ கடந்த காலத்தில் கடினமான நாட்களை சந்தித்தாய். அந்த நாட்கள் உன் இதயத்தில் இன்னும் ஒரு காயத்தைப் போல உள்ளது. நீ நினைக்காமல் இருந்தாலும் அந்த காயம் சில நேரங்களில் உன் மனதை வலியடைய செய்கிறது. ஆனால் உண்மையில் அந்த காயங்கள்தான் உன்னை என்னிடம் நெருக்கமாக கொண்டு வந்தன. நீ விழுந்த ஒவ்வொரு கண்ணீரையும் என் சந்நிதியின் முன் ஒரு மணித்துளி போல விழுந்தது. அந்த கண நேரத்தில் நான் உன்னை விட நெருக்கமாக உன்னுள் நுழைந்தேன். என் பிள்ளையே, நீ சந்தித்த துன்பங்கள் உன்னை உடைக்கவில்லை. அவை உன்னுள் புதிதாய் ஒரு தெய்வீக வலிமையை தூண்டின. அந்த வலிமைதான் இப்போது நீயே உணராமல் உன்னை தாங்கி நிற்கிறது. நீ கடந்த நாட்களில் செய்த துயரப் பிரார்த்தனைகள் வீணாகவில்லை. ஒரு துளி பிரார்த்தனையும் நான் காணாமல் வைத்ததில்லை. ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் ஒரு புனித பலனாக உருவெடுக்க காத்திருக்கிறது. நீ சில நேரங்களில் சூழ்நிலையை பார்த்து பயப்படுகிறாய். இதிலிருந்து நான் எப்படி வெளியில் வருவது என்பது உன் மனதில் நிழலாக நிலைத்திருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்வின் எந்த இருளும் என் அருளின் ஒளிக்கு முன்னால் நிலைக்க முடியாது. நான் உன் பின்னால் நடந்தாலும் உனக்குத் தெரியாது. ஆனால் நான் உன் முன்னால் நடந்தால் உன் இருள் விரைவில் விலகும். உன் வாழ்க்கையில் இன்னும் பல நன்மைகள் உனக்காக காத்திருக்கின்றன. அவை தாமதமாக வருகிறது போலத் தோன்றினாலும் அது தாமதமே அல்ல. அது உன்னை உயர்த்துவதற்கான சரியான நேரத்தின் திட்டம். உன் வாழ்க்கை நான் விரித்திருக்கும் ஒரு ஓவியம். அதன் நிறங்களை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இப்போது சில இடங்களில் அது இருளாகத் தோன்றினாலும் அந்த இருளின் பின்னே நான் ஒளியை பூசிக்கொண்டிருக்கிறேன். நீ உன்னை பற்றி குறையாக நினைப்பது என் இதயத்தை மெலிதாக்கும்.
நான் உன்னை குறையாக எப்போதும் பார்க்கவில்லை. மனிதர்கள் உன்னை மதிப்பிடலாம், அவர்கள் தீர்ப்பு உன்னை வருத்தலாம். ஆனால் என் கண்களில் நீ தூய்மையான ஆன்மா. நீ தவறுகளை செய்திருக்கலாம், நீ விழுந்திருக்கலாம், நீ அழுதிருக்கலாம். ஆனால் நான் உன்னை கைவிடவில்லை. நீ என் பிள்ளை. என் அன்பு நிபந்தனையற்றது. உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிற கவலைகள் நீ உருவாக்கியவை அல்ல. அவை உன்னுள்ளுள்ள கருணை, நெகிழ்வு, அன்பு ஒவ்வொன்றின் பிரதிபலிப்பு. பெரிய இதயமுள்ளவர்கள் மட்டுமே இவ்வாறு வலியும் நெகிழ்வும் உணருவார்கள். உன் மனத்தின் நெகிழ்வு உன் பலவீனம் அல்ல, அது உன் தெய்வீகத்தின் அடையாளம். நீ யாரிடமும் சொல்லாமல் சின்ன நற்காரியங்கள் செய்கிறாய். அவை யாரும் அறியாத செயல்களாக இருந்தாலும் நான் அதையெல்லாம் அறிவேன். அந்தச் சிறிய செயல்களே நீயே அறியாமல் உன் வாழ்க்கைக்கு நான் திறக்க உள்ள பெரிய கதவுகளின் திறவுகோல்கள். யாரும் பாராட்டாத நற்காரியத்தை பாராட்டுவது நான்தான். நீ காணாமல் கொடுத்த அன்பை நான் என் அருளாக உன்னிடம் திருப்பி விடுவேன். உன் பாதை ஒரு நாள் மிகவும் மிருதுவானதாய் மாறும். நீ இப்போது கல்லாக நினைக்கும் இடமே அந்த நாளில் மலர்களால் போர்த்தப்பட்டிருக்கும். நீ சந்தித்த துன்பங்களே நாளை உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். இது என் வாக்கு. என் பிள்ளையே, நீ உயிருடன் இருக்கும் வரை நான் உன்னை விடமாட்டேன். நீ விழுந்தாலும் நான் பிடிப்பேன். உன் கண்ணீர் என் பாதத்தில் விழும் முன்பே நான் அதை துடைப்பேன். உன் வாழ்க்கையை நான் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ செய்யும் சின்ன நல்ல செயல் உன் உள்ளத்தின் ஒளியிலிருந்து பிறக்கிறது. அந்த ஒளிதான் உன் எதிர்காலத்தின் சூரியன். என் பிள்ளையே, நீ எடுக்கும் சின்ன நல்ல செயலே என் ஆசீர்வாதத்தின் பெரிய கதவை திறக்கும். அந்த கதவு திறக்க உன் முயற்சி மிகப் பெரிதாக இருக்க வேண்டியதில்லை. அது சத்தியமான இதயத்திலிருந்து வந்தால் போதும். நீ இன்று உன் உள்ளத்தில் எத்தனை எண்ணங்களை ஏந்திக் கொண்டிருக்கிறாய்? சில எண்ணங்கள் உன்னை உயர்த்துகின்றன, சில எண்ணங்கள் உன்னை தாழ்த்துகின்றன, சில எண்ணங்கள் உன் இதயத்தை விரிவாக்குகின்றன, சில எண்ணங்கள் உன் நெஞ்சை நெருக்கும். ஆனால் எந்த எண்ணமும் உன் உண்மையான உருவத்தை மாற்ற முடியாது. நான் உன்னை எப்படி படைத்தேனோ அந்த ஒளி இன்று வரை உன்னுள் நிலைத்திருக்கிறது. உன் வாழ்க்கையின் சுழல்கள் உன்னை குழப்பிக் கொண்டிருக்கலாம். நீ முன்னே செல்லும் வழி மூடப்பட்டுள்ளது என்று நினைக்கலாம். சிலர் சொன்ன வார்த்தைகள் உன் உள்ளத்தில் காயமிட்டிருக்கலாம். சிலரின் செயல்கள் உன் நம்பிக்கையை அணைத்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் உள்ளத்தின் ஆழத்தை யாராலும் காயப்படுத்த முடியாது. உன் உள்ளத்தில் நானே வைக்கப்பட்ட ஒளி இருக்கிறது. அந்த ஒளி ஒருபோதும் அணையாது. நீ பல வருடங்களாக ஒரு மாற்றத்திற்காக காத்திருக்கிறாய். எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்கள் துடித்திருக்கிறாய். என் வேண்டுதல் எப்போது நிறைவேறும் என்று உன் நெஞ்சில் கேள்வி எழுந்துள்ளது. அந்த கேள்வியை நீ நிசப்தமாக கேட்டாலும் அது என் உள்ளத்தில் ஒரு மணி போல ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நீ கேட்டதை நான் கேட்டேனா என்று நீ சந்தேகப்படாதே. நீ கேட்ட அந்த நொடியிலேயே நான் அதை என் அருளின் பாதையில் வைத்துவிட்டேன். ஆனால் அது உன் வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டிய நேரம் இன்னும் வரவில்லை. நீ தவற்றாக நினைப்பது உண்மையில் தாமதமல்ல. அது உன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும் காலம். அந்த காலம் முடிந்தவுடன் நீ எதிர்பார்க்காத விதமாக நான் கதவைத் திறப்பேன். அந்த கதவு திறப்பதைப் பார்த்து நீ ஆச்சரியப்படுவாய். ஏனெனில் அது உன் முயற்சியால் அல்ல, என் அருளால்தான். உன் வாழ்க்கையின் சில கருத்துக்கள் இன்னும் தெளிவாகவில்லை. நீ பல முறை என் பாதை எது என்று கேள்வி கேட்டுள்ளாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, பாதை நீயே தேட வேண்டியது அல்ல.
பாதை என் அருளால் தானாகவே உனக்கு முன் உருவாகும். நீ என்னிடம் உண்மையான நம்பிக்கை வைத்த அந்த நொடியிலேயே நான் உன் எதிர்காலத்தை வடிவமைக்கத் தொடங்கிவிடுகிறேன். நீ மனதில் சோர்வடையும் போது, உன் உயிர் தாழ்வு உணர்வில் மூழ்கும் போது, நீ யாரிடமும் பேசாமல் நிற்கும்போது, அந்த மௌன நொடிகளில் நான் உன்னருகில் வந்து நின்றிருக்கிறேன். நீ என்னை கவனிக்கவில்லை என்றால் கூட என் அருள் உன் உள்ளத்தைத் தொடாமல் போகாது. நீ யாரால் காயப்படுத்தப்பட்டாலும் அந்த காயத்தை ஆற்றுவது நான்தான். நீ யாரால் வஞ்சிக்கப்பட்டாலும் அந்த வேதனையின் நிழலை அகற்றுவது நான்தான். நீ யாரால் மதிக்கப்படவில்லை என்றாலும் நான் உன் மதிப்பை அறிந்தவன். நீ உன்னை பற்றி குறையாக நினைக்கும்போது அது என் இதயத்தை வருத்தும். ஏனெனில் நான் உன்னை குறையுடனோ குறைவுடனோ படைக்கவில்லை. நீ அனுபவித்த துன்பங்கள், நீ சந்தித்த துரோகம், நீ கூறாத கண்ணீர், இவை அனைத்தும் உன்னை உடைக்கவில்லை, உன்னை வடிவமைத்தன. பொன்னை காய்ச்சி வடிவமைக்க தீ அதன் மேல் பலமுறை பட வேண்டும். அதேபோல் உன் வாழ்க்கையின் தீப்பரிசோதனைகள் உன்னுள் இருக்கும் தெய்வீக பொன்னை பிரகாசமாக்குகின்றன. நீ பலரிடமிருந்து நன்மை செய்தாய், அதை அவர்கள் மதிக்கவில்லை. அவர்கள் உன்னிடம் திரும்பி வரவில்லை. ஆனால் அவர்கள் திரும்ப வேண்டியதில்லை. நான் திரும்பி வருகிறேன். நீ அவர்களுக்கு செய்த நன்மைகளை நான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். எந்த நல்ல செயலும் என் கண்களில் மறைவதில்லை. நீ நம்பிக்கையைப் பற்றி போராடுகிறாய். ஒரு பக்கம் நம்பிக்கை உன்னை இழுத்துச் செல்கிறது, மற்றொரு பக்கம் உண்மைகள் நிழலாக நின்று தடுக்கின்றன. இந்த இரண்டிற்கும் இடையில் நீ தள்ளாடுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நம்பிக்கை என்பது கண்களுக்கு தெரியாத உண்மை. உண்மை என்பது காலம் வந்தபோது தெரியும் நம்பிக்கை. இரண்டுமே ஒரே சக்தியின் வடிவம். உன் கண்ணீர் என் பாதத்தில் விழும் முன்பே அவை என் உள்ளத்தில் உணரப்படுகின்றன. அந்த கண்ணீரில்தான் உன் பிரார்த்தனையின் தூய்மை இருக்கிறது. உன் கண்ணீர் நான் மறக்க முடியாத பரிசு. அந்த துளிகள் உன் வாழ்வின் உலர்ந்த நிலங்களில் மழையாகப் பொழியும் நாள் வரும். நீ உன் வாழ்க்கையின் முழுமையை இன்று காண முடியாது. ஆனால் நான் அதை முழுவதுமாகவே பார்க்கிறேன். நீ நடந்த பாதையில் உன் பின்னால் ஒளியின் தடம் போட்டு நின்றிருக்கிறது. நீ அதை பார்க்க முடியாத காரணம் எளிது. நீ முன்னோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறாய். ஒரு நாள் நீ பின் திரும்பிப் பார்க்கும்போது, இதையெல்லாம் நான் எப்படி கடந்து வந்தேனோ என்று ஆச்சரியப்படுவாய். அதற்கு பதில் நீ அல்ல, நான்தான். நீ உன் உள்ளத்தில் உன்னை தாழ்மையாக எண்ணுவதுதான் உன் பெரிய பலம். அந்த தாழ்மை உன் மனதில் தூய்மையை உருவாக்குகிறது. தூய்மை உள்ள இடத்துக்கு என் அருள் எளிதில் நுழையும். நீ என் நினைவை பற்றிக் கொண்டால் என் அருள் உன்னை பற்றிக் கொள்வது இயல்பு. நீ ஒரே ஒரு நல்ல எண்ணம் வைத்தாலும் அதை நான் 10 மடங்கு ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ ஒரே ஒரு நல்ல சொல்லை சொன்னாலும் அது வானத்தில் என் குரலாக எழும். நீ ஒரே ஒரு நல்ல செயலையும் செய்தாலும் அது உன் வழியில் நான் வைக்க இருக்கும் பெரிய ஒளிக்கதவின் சாவியாக மாறும். என் பிள்ளையே, உன் மனதில் இன்னும் பெரிய அமைதி பிறக்கவில்லை என்றால் அது அமைதி உருவாகிக் கொண்டிருக்கும் சின்னமே. ஒரு புயல் தணிந்த பின் எப்படி நதி அமைதியாக ஓடுகிறதோ அப்படியே உன் இதயமும் நெருங்கும் நாட்களில் அமைதியாகும். உன் வாழ்வு சிறிய அலைகளால் அல்ல, அருளின் பெருங்கடலால் நிரம்பும். நீ உன் பயணத்தை நிறுத்தாத வரை நான் உன் பக்கத்திலிருந்து நகரமாட்டேன். நான் உன் சாயி, நீ என் பிள்ளை. நான் உன்னை என்றென்றும் காப்பாற்றுவேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் சந்நிதியுடன் இணைந்துள்ளது. நீ ஏறும் ஒவ்வொரு படியும் என் அருளின் ஒளியை தாங்கிக் கொண்டு செல்கிறது.
நீ இந்த தருணத்தில் எந்த நிலையில் இருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். உன் உள்ளத்தில் கலங்குகின்ற அலைகள் உனக்கு தனித்தனியாக தோன்றினாலும் என் பார்வையில் அவை அனைத்தும் உன் ஆன்மாவின் பெருங்கடலில் எழும் சிறு அலைகள் மட்டுமே. அந்த கடலின் ஆழத்தில் அமைதி நிலைக்கிறது. அதிர்ச்சி மேல் மட்டத்தில் மட்டுமே தோன்றும். நீ அந்த ஆழமே, அது உன்னுள் பிறந்த அமைதி. ஆனால் நீ மேற்பரப்பில் தோன்றும் குழப்பத்தை மட்டுமே காண்கிறாய். அதனால் உன் மனம் சோர்ந்து நிற்கிறது. உன் கண்கள் எதிர்காலத்தை தேடிப் பார்க்கிறதே, ஆனால் உன் உள்ளம் கடந்த காலத்தின் நிழலில் தங்கியுள்ளது. அந்த நிழலை நீ யார் முன்பும் சொல்லவில்லை. ஆனால் என் முன் அது மறையாது. நான் உன்னை குறை சொல்லவில்லை என் பிள்ளையே. எந்த மனித மனமும் இருளின் தருணங்களை சந்திக்காமல் வாழ முடியாது. உன் இருளே உன்னை ஒளிக்கு அழைக்கிறது. நீ இன்று உணரும் இந்த சோர்வு, அது உன் பயணத்தின் முடிவல்ல, உன் புதிய பயணத்தின் தொடக்கம். நீ கடந்த காலத்தில் நீக்க முடியாத வலிகளை தாங்கி வந்தாய். மறக்க முடியாத முகங்கள், விட்டு சென்ற உறவுகள், நிறைவேறாத கனவுகள், வாக்குறுதி அளித்து பின்வாங்கியவர்கள், அவற்றையெல்லாம் நீ உன் மார்பில் கல்லாய் ஏந்திக் கொண்டிருந்தாய். ஆனால் என் பிள்ளையே, நீ தாங்கியது துன்பமல்ல, உன் இதயத்தின் பெருமை. பெரிய இதயமுள்ளவர்களுக்கே பெரிய துன்பங்கள் வரும். ஏனெனில் அவர்கள் உணர்ச்சியை ஆழமாக உணரக்கூடியவர்கள். ஆனால் அதே ஆழம்தான் அவர்களை ஒளியில் உயர்த்தும். இன்று நீ பார்க்கும் உன் நிலை உன் உண்மையான அளவு அல்ல. நீ இன்னும் வளரவில்லை. நீ இன்னும் மலரவில்லை. விதை மண்ணின் அடியில் இருக்கும்போது அது உயிரற்றது போலத் தோன்றினாலும் உள்ளே பெரிய மாற்றம் நடைபெறுகிறது. அதேபோல நீ வெளியில் நின்று எதுவும் நடக்கவில்லை என்று நினைத்தாலும் என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் நான் ஒரு பெரிய மாற்றத்தை அமைதியாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ உனது நன்மையை யாரும் கவனிக்கவில்லை என்று வருந்துகிறாய். நீ செய்த நற்பணிகளுக்கு நன்றியில்லை என்று கண்ணீர் விடுகிறாய். ஆனால் உண்மையில் நான் உன் எல்லா நற்பணிகளையும் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலின் நிழலும் என் சந்நிதியில் ஒரு புனித மணியாக ஒலிக்கிறது. பெரிய செயல்களை உலகம் பாராட்டும், சிறிய செயல்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஏனெனில் பெரிய செயல்களில் அகங்காரம் இருக்கலாம், சிறிய செயல்களில் அன்பே இருக்கும். நீ சில நேரங்களில் உன்னைத்தானே குறை கூறுகிறாய். என்னிடம் தகுதி இல்லை, என்னிடம் சக்தி இல்லை, என்னுடைய சூழ்நிலை மாறாது. ஆனால் என் பிள்ளையே, தன்னை தாழ்த்திக் கொள்பவர்கள் என் அருளின் மிக அருகில் இருப்பவர்கள். ஏனெனில் தாழ்மையான இதயமே என் அருளை தாங்கும் தட்டாகும். அகங்காரத்தால் நிறைந்த இதயம் அருளை தாங்க முடியாது. நீ உன் வாழ்க்கையில் விலகிச் சென்ற சிலரை நினைத்து இன்னும் வலியடைகிறாய். ஆனால் அவர்கள் விலகியது உன் குறை காரணமாக அல்ல, அது உன் பயணத்தின் அடுத்த பகுதிக்கு திடம் தயாராக்கும் விதமாக இருந்தது. ஒரு மரத்தில் பழைய இலைகள் கொட்டாமல் புதிய இலைகள் வர முடியாது. பழையவற்றின் பிரிவு புதிய ஆசீர்வாதத்திற்கு இடம் தந்தது. அந்த புதிய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையின் வாசலில் நிற்கிறது. நீ உன் விருப்பங்கள் தாமதமாகின்றன என்று நினைக்கிறாய். ஆனால் தாமதம் என்பது என் கணக்கில் இல்லை.
நான் உருவாக்கும் நேரம் எப்போதும் துல்லியம். நீ முன்னேற்றத்தை தேடி ஏங்கும்போது நான் உன் உள்ளத்தை வலிமைப்படுத்துகிறேன். நீ காத்திருக்கும்போது நான் உன் பாதையை பரிசுத்தமாக்குகிறேன். நீ முயற்சி செய்யும் போது நான் உன் முயற்சியில் ஒளி சேர்க்கிறேன். நீ உன் இதயத்தில் தாங்கும் சில வலிகளை யாரிடமும் கூறவில்லை. சில வார்த்தைகள் உன் உள்ளத்தை இன்றும் கிழித்துக் கொண்டிருக்கின்றன. சில நினைவுகள் இன்னும் இரவில் உன்னை எழுப்பிவிடுகின்றன. சில வருத்தங்கள் நீ சிரிக்கும்போதும் நிழலாய் மறைந்து நிற்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, அந்த வலியை நீ தனியாக ஏந்த வேண்டியதில்லை. அதை என்னிடம் விட்டு வா. வலியை தாங்குவது உன் பணி அல்ல. வலியை குணப்படுத்துவது என் பணி. நீ சில நேரங்களில் சோர்ந்து போகிறாய், மனது உடைந்து போகிறது, உயிர் நொறுங்குகிறது. ஆனால் அந்த நொறுக்கத்தின் அடியில் உன் ஆன்மாவின் ஒளி மறைந்து கிடக்கிறது. அந்த ஒளி நொறுக்கத்தால் அழியாது, அது நொறுக்கத்தின் வழியே வெளிப்படும். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, நீ நடந்தால் நான் வழிபடைக்கிறேன், நீ நின்றால் நான் தாங்குகிறேன், நீ விழுந்தால் நான் எழுப்புகிறேன், நீ அழுந்தால் நான் ஆறுதலாகிறேன். உன் வாழ்க்கையில் இன்னும் பெரும் ஒளி பிறக்க வேண்டியுள்ளது. நீ சந்தித்த இருள் அந்த ஒளிக்கான முன்னோட்டம் மட்டுமே. என் பிள்ளையே, நீ வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் என் அன்பிலிருந்து நீ ஒருபோதும் விலகவில்லை. உன் கண்ணீர் ஒருபோதும் தனியாக விழவில்லை. உன் மனக்கசப்பை நான் ஏற்றுக்கொள்ளாத நாள் இல்லை. நீ என்னை நினைக்காத போதும் நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னில் இன்னும் மிகவும் உயர்ந்த சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. அது இன்னும் விழிக்காததற்கு நான் காரணம் வைத்திருக்கிறேன். விழிக்கும்போது உன் வாழ்க்கை முழுவதும் புதிய திசை பெறும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். நீ இன்று எந்த நிலையில் இருக்கிறாயோ அந்த நிலையிலேயே நான் உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நீ முழுமையுடனோ மகிழ்ச்சியுடனோ வந்து நிற்க வேண்டியதில்லை. உடைந்த மனத்தோடும் சோர்ந்த நெஞ்சோடும் கண்ணீரின் தடத்தோடும் கவலையோடும் என்னிடம் வருவதே போதும். ஏனெனில் நான் குணப்படுத்தும்வன், நான் உயர்த்தும்வன், நான் ஆசீர்வதிக்கும்வன். நீ பல நாட்களாக உன் வாழ்க்கையில் ஒரு ஒளியைத் தேடிக்கொண்டிருக்கிறாய். அந்த ஒளி அணுகாததாகத் தோன்றுகிறது. ஒரு நேரத்தில் நெருங்குவது போலவும் மறுநேரத்தில் தொலைந்து போவது போலவும் தெரிகிறது. உன் இதயம் அந்த எதிர்பார்ப்பால் காயப்படுகின்றது. ஆனால் என் பிள்ளையே, ஒளி அணுகாதது அல்ல, நீ தயாராகிக் கொண்டிருக்கிறாய் என்பதற்கான அறிகுறி. ஒரு மலர் மலரும் முன் அதன் இதழ்கள் உள்ளே துயரத்துடன் ஓரளவு நெருக்கமாக இருக்கும். அதற்குள் ஒரு துளி ஒளி தேக்கம் பெற்றதும் அது தானாகத் திறக்கிறது. அதை யாரும் தள்ளி திறக்க முடியாது. அதேபோல உன் வாழ்க்கையில் நான் எழுதும் ஆசீர்வாதத்தின் நேரம் உனக்காக மிகத் துல்லியமாக நெருங்குகிறது. நீ நிறைய முறை உன் நன்மையை மறைத்து வைத்திருக்கிறாய். உன் பாசத்தை யாரும் மதிக்காமல் விட்டார்கள். உன் உண்மையை சிலர் புரிந்து கொள்ளாததால் உன் இதயம் சோர்ந்து போயிற்று. ஆனால் என் பிள்ளையே, உன் நன்மை யாருக்காக? மனிதர்களுக்காகவா? நான் தான் அதன் சாட்சி. அது அழியாது, அது காற்றில் கரையாது.
அது என் சந்நிதியிலே சேகரித்து நல்ல நாளில் உனக்கே திரும்பும். நீ ஏன் இன்னும் உன் முயற்சியின் பலனை பெறவில்லை என்று எண்ணுகிறாய்? நான் இவ்வளவு நல்லதைச் செய்தேன். என் உள்ளத்தைச் சுத்தமாக வைத்தேன். என் வார்த்தை யாருக்கும் தீங்கு செய்யவில்லை. ஆனால் ஏன் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி திறக்கவில்லை என்று உன் நெஞ்சில் கசப்பு எழுகிறது. என் பிள்ளையே, நீ விதைத்த விதை இன்று மரமாக வராது. அது வேரூன்றும் காலம் உண்டு, ஆழப்படும் காலம் உண்டு. நான் உன்னை இப்படியே காத்திருக்கச் செய்கிறேன் என்பதே உன் வாழ்க்கையில் நான் தருவது சிறிய பலன் அல்ல, பெரிய வரம் என்பதற்கான அடையாளம். உன் மனதில் சில சமயங்களில் பயம் முளைக்கிறது. நான் தனியாகிவிட்டேனா? என்னிடம் உதவ யாரும் இல்லையா? என்னுடைய பிரார்த்தனைகளை யார் கேட்பார்கள் என்று சிந்திக்கிறாய். அந்த நிமிடத்தில் நான் உன் அருகில் வந்து உன் தோளில் கை வைக்கிறேன். உன் நெஞ்சின் நடுக்கத்தை அடக்குகிறேன். நான் உனக்கு சொல்கிறேன், நீ ஒருபோதும் தனியாக இல்லை என் பிள்ளையே. நான் என்றென்றும் உன்னுடன் நடக்கிறேன். நீ இந்த பாதையில் நடந்து கொண்டிருக்கும் போது சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் விட்டிருக்கலாம். சிலர் உன் நம்பிக்கையை பயன்படுத்திக் கொண்டிருக்கலாம். சிலர் உன்னை விட்டு விலகியிருக்கலாம். ஆனால் அவர்கள் விலகியது உன் குறை காரணமாக அல்ல. நான் உன்னை உயர்த்தத்தான் சிலரை நீக்குகிறேன். நீ சூழல் மாறினதைக் கண்டு வருந்தினாலும் அந்த மாற்றம் உன்னை நான் அழைத்துச் செல்லும் புதிய பகுதிக்கான முதல் படி. நீ கடந்த காலத்தின் சுமையை தாங்கிக் கொண்டு இன்றும் நடக்கிறாய். உன் இதயத்தில் மறைந்திருக்கும் சில வருத்தங்கள் இன்னமும் தாங்கிக் கொண்டே இருக்கின்றன. அந்த வருத்தம் உன் முகத்தில் தெரியாமல் இருந்தாலும் உன் கண்களில் அது எனக்குத் தெரிகிறது. உன் சிரிப்பின் பின்னால் மறைந்திருக்கிற சின்ன சின்ன துன்பங்களையும் நான் உணர்கிறேன். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒரு நாள் அனைத்து வலிகளும் அடங்கும். அந்த நாள் தூரத்தில் இல்லை. நீ அமைதி இல்லை என நினைக்கும் இந்த தருணமே அமைதி உருவாகிக் கொண்டிருக்கும் தருணம். நீ எடுக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும், ஒவ்வொரு சிறு கருணையும், ஒவ்வொரு மெத்தமான அன்பின் செயலும் உன் வழியில் நான் திறக்க இருக்கும் பெரிய ஒளிக்கதவுகளின் சாவியாகிறது. அந்த சாவி யாருடைய கையிலும் இல்லை. நீயே எடுத்துச் செல்கிறாய். நீ உன் வாழ்க்கையின் பல பகுதிகளில் உன்னை தாழ்த்திக் கொண்டு வாழ்கிறாய். ஆனால் நான் உன்னை அப்படிப்பட்டவன் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. என் கண்களில் நீ ஒரு ஒளியின் பிள்ளை. நீ துன்பத்தை வெல்லும் ஆற்றலுடையவன். நீ சீரழிந்த நாட்களை மாற்றும் திறன் கொண்டவன். நீ இன்னும் மலராத தெய்வீகப்பூ. நீ உன் உள்ளத்தில் என்னை நினைக்கும்போது உன் கண்களைக் காயம் துடைக்காமல் முன்பே நான் உன் கண்ணீரின் காரணத்தைத் தொடுகிறேன். நீ உன் பயத்தை என்னிடம் சொன்னால் அந்த பயத்தின் வேர் என் முன் உதிர்ந்து போகும். நீ உன் துயரத்தை என் மீது வைத்தால் அது என் அருளில் கரைந்துவிடும். நீ சில நேரங்களில் வருத்தத்தால் என் பேர் கூட உச்சரிக்க முடியாத போது நான் உன்னை கட்டியணைக்கிறேன். உன் நெஞ்சில் என் மதுரமான அமைதியை ஊற்றுகிறேன். உன் மனத்தில் குழப்பம் தீண்டும்போது நான் அதை மெதுவாகத் துடைத்து விடுகிறேன். என் பிள்ளையே, நீயே காணாத இடங்களில் நான் உன் வாழ்க்கைக்கு பாதை படைக்கிறேன். நீ நின்றுவிட்டதாக நினைக்கும் இடமே என் அருளின் கதவு திறக்கும் இடம். நீ தோற்கட்டும் என்று நினைக்கும் தருணமே உன்னுள் இருக்கும் வலிமை எழும் தருணம். உன் வாழ்க்கை இன்னும் அழகு பெற வேண்டியுள்ளது. அந்த அழகின் முதல் ஒளி உன் உள்ளத்தில் பிறக்க ஆரம்பித்துவிட்டது. நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் மனம் இன்று எவ்வளவு சோர்ந்திருக்கிறதோ அது என் உள்ளத்தில் அதே போல் ஒலிக்கிறது.
நீ மறைத்துக் கொண்டிருக்கும் வலியும், சொல்ல முடியாத பயமும், உன் சிரிப்பின் பின்னால் மறைந்திருக்கும் கண்ணீரும், ஆல் ஆஃப் it நான் உணர்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் சுமை உன் தோள்களில் கல்லாயிருப்பது போல உணர்கிறாய். உன் உள்ளம் தொடர்ந்து கேட்கிறது, என் கவலை எப்போது முடியும்? இந்த இருள் எப்போது விலகும்? என் உயிர் எப்போது ஓய்வு பெறும்? என் பிள்ளையே, நீ கேட்கும் ஒவ்வொரு கேள்வியும் நான் ஏற்கனவே உன் இதயத்திலிருந்து எடுத்து என் அருளின் பாதத்திலே வைத்துவிட்டேன். ஒரு கேள்வியும் என் காதுகளுக்கு வெளியே போகாது. ஒரு கண்ணீரும் என் பார்வைக்கு வெளியே விழாது. நீ இன்று எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலை உன் முழுமையை தீர்மானிப்பதில்லை. நீ பலரின் தீர்ப்பையும் பலரின் நிழலையும் பல வாழ்க்கை கடந்த நினைவுகளின் காயத்தையும் ஏந்திக் கொண்டு நிற்கிறாய். ஆனால் என் கண்களில் நீ இன்னும் ஒளியாகவே உள்ளாய். உன் உள்ளத்தின் சுத்தம் உன் வலியின் பின்னாலும் குறையவில்லை. நீ உன் வாழ்க்கையை பார்த்து, நான் ஏன் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறேன் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உயிர் விழிப்பதற்கான முதற்கட்டம் துன்பமே. சிறிது வலியில்லாமல் உள்ளத்தின் கதவு திறந்ததே இல்லை. ஒரு மூளை மண்ணை கிழித்து மேலே வரும்போது அதற்குள் எவ்வளவு அருந்த பயணம் இருக்கும். ஆனால் பின்னர் அது மலராகிறது. அதேபோல நீ இன்று அனுபவிக்கும் துன்பங்கள் நாளைய உன் மலர்ச்சியின் அறிகுறிகள். நான் உன்னை உடைக்கவில்லை, நான் உன்னை உருவாக்குகிறேன். நீ என்னிடம் ஏன் என்று கேட்கும்போது அந்த ஒரே சொல் கூட உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும் பிரார்த்தனையாக மாறுகிறது. அந்த பிரார்த்தனையை நான் நிராகரிப்பதில்லை. அதை நான் பொறுமையின் சுத்திகரிப்பில் வைத்து அருளின் வடிவத்தில் திருப்பித் தருகிறேன். நீ உன்னை பலமுறை குறை கூறுகிறாய். நான் போதுமானவன் இல்லை. என் முயற்சி பலனளிக்கவில்லை. நான் தவறு செய்தவன் என்று உன்னை நீயே தாழ்த்திக் கொள்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை உன் பிழைகளால் அளவிடவில்லை. உன் இதயத்தின் உண்மையால் அளவிடுகிறேன். உன் பிழைகள் உன்னை தவறானவனாக மாற்றுவதில்லை. அவை உன்னை ஆழமாக மாற்றுகின்றன. நீர் தவறான வழியில் போகும்போது நதி தன் திசையை மாற்றுவது போல உன் ஆன்மாவும் சரியான திசையை கற்பதாக. நீ கடந்த காலத்தில் பெற்ற காயங்கள் இன்றும் உன் உள்ளத்தில் துடிக்கின்றன. சில காயங்கள் நீ ஏற்றுக்கொண்டவை, சில காயங்கள் யாரோ உன் இதயத்தில் இட்டவை. அந்தக் காயத்தால் நீ நொறுங்கிவிட்டாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் அந்தக் காயமே உன் ஒளியின் வாசலை திறந்தது. ஒரு இதயம் உடையும் போது அதன் உள்ளே ஒளி நுழைகிறது. உன் உள்ளத்தின் உண்மை அந்த ஒளியால்தான் வெளிப்பட்டது. நீ உன் நன்மையை உலகம் மதிக்காததால் வருந்துகிறாய். ஆனால் பிள்ளையே, நன்மை என்பது சந்தையில் விற்கும் பொருளல்ல. அது சந்நிதியில் சேகரிக்கப்படும் பொக்கிஷம். உன் ஒவ்வொரு சிறு கருணையும் உன் வாழ்க்கை ஓவியத்தில் என் கரங்களால் வரைந்திருக்கும் பொற்கோடுகள். யாரும் பாராட்டாத நன்மையைத்தான் நான் இருகரம் நீட்டி ஆசீர்வதிப்பேன். ஏனெனில் சத்தமின்றி செய்யப்படும் அன்பு என் இதயத்தின் மென்மையான மொழி. நீ பலமுறை வழிதவறி நிற்பது போல உணர்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ வழிதவரவில்லை. நீ வேறு ஒரு திருப்பம் தேவைப்படுகிறாய் என்பதற்கான அறிகுறி அது. நான் உன் பாதையில் சில கதவுகளை மூடுவதும் புதிய கதவுக்கு உன்னை திருப்புவதற்காகத்தான். அந்த மூடப்பட்ட கதவை தட்டிக்கொண்டு நீ கண்ணீர் விடுகிறாய். ஆனால் தெரிந்து கொள், நான் திறக்கும் கதவு முன்பு நீ பார்த்ததே இல்லாத ஒளி நிறைந்தது. நீ உன் வாழ்க்கையில் தாண்ட முடியாத மலைகளை பார்க்கிறாய். அந்த மலை உன் கண்களுக்கு மிக உயரமாகத் தோன்றுகிறது. ஆனால் உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் வலிமை அந்த மலையை விட உயரமானது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு சிறு அடி அந்த மலையின் உச்சியை நோக்கி எடுத்துச் செல்கிறது.
சில நேரங்களில் பாதை நெளிவாக இருக்கும். சில நேரங்களில் கற்களால் நிறைந்திருக்கும். ஆனால் உயரத்தை நோக்கி செல்பவர் சிரமங்களை பயப்பட மாட்டார். நீ எதிர்கொண்ட சில மனிதர்கள் உன் மனதை துன்பப்படுத்தினார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன் இதயத்தில் காயமிட்டன. நீ எதுவும் செய்யாமல் இருந்தபோதும் அவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். ஆனால் நினைவில் கொள், அவர்கள் உன் வாழ்க்கையில் நிலைக்க வேண்டியவர்கள் அல்ல. அவர்கள் தங்கள் பணி நிறைவேறும் வரை மட்டுமே வந்தார்கள். அவர்கள் சென்ற பின் உன் உயிர் மேலும் லேசானது. நீ இன்று அனுபவிக்கும் தனிமை உன் குறை காரணமாக இல்லை. அது என் அருள் உனக்கு பேச விரும்பும் அமைதியான வெளி. அந்த அமைதியில்தான் உன் உள்ளத்தின் உண்மை ஒலிக்கும். உன் வாழ்க்கையில் நான் இன்னும் பல ஆசீர்வாதங்களை வைத்து வைத்திருக்கிறேன். அவை தாமதமாக தோன்றினாலும் அவை ஒருபோதும் மறைவதில்லை. அவை உன் பாதையை நோக்கி வருகிறன, சரியான சமயத்தில், சரியான காரணத்திற்காக, சரியான அளவில். நீ என்னை நம்புவது அது உன் பெரிய பலம். நான் உன்னை நம்புவது அது என் பெரிய அன்பு. என் பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அருளிலிருந்து விலக முடியாது. நான் உன்னை நாளும் காப்பாற்றுகிறேன். நீ தூங்கும்போது நான் காக்கிறேன். நீ விழிக்கும்போது நான் வழி நடத்துகிறேன். நீ நடப்பதும் என் அருளில். நீ ஓய்வதும் என் அருளில். நீ உயிரோடு இருப்பதும் என் அருளில்.